வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. விருத்தனான திருதராஷ்டிரன் பீமனுடைய வார்த்தைகளால் பீடிக்கப்பட்டு யுதிஷ்டிரன் உத்தரவுப்படி அமைக்கப்பட்டு வந்த சுகங்களில் மனம் செலுத்த அவனால் முடியாமல் போயிற்று. பாண்டவர்களுக்கு தெரியாமல் கடும் விரதங்களை அனுஷ்டித்தான். சாப்பாட்டை குறைத்தும் வேறு விதங்களில் உடலை வருத்தி கொண்டும் வந்தான். காந்தாரியும் இவ்விதமே செய்தாள். பிறகு ஒரு நாள் தர்மபுத்திரரை அழைத்து அவரிடம் திருதராஷ்டிரன் இவ்வாறு சொன்னான். பிள்ளாய், உனக்கு சேமம் உண்டாகுக. நான் உன்னால் நன்கு பாலிக்கப்பட்டு சுகமாக 15 வருஷம் உன் வீட்டில் வசித்தேன். தானங்களை கொடுத்தேன். சிரார்த்தத்தையும் செய்தேன். புத்திரர்களை இழந்த காந்தாரியும் மனத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டு தன் துக்கத்தை மறந்து என்னை கவனித்து வந்தாள். திரௌபதிக்கு பெரிய அபச்சாரம் செய்தவர்களும் உன் பிதுரார்ஜியத்தை கவர்ந்தவர்களுமான என்னுடைய கொடிய மக்கள் அவர்களுடைய அதர்மத்தினால் மாண்டார்கள். அவர்கள் யுத்தத்தில் புறங்காட்டாமல் கொல்லப்பட்டு வீர சுவர்க்கம் அடைந்திருக்கிறார்கள். நானும் காந்தாரியும் மறுமைக்கு வேண்டிய கடமைகளை இனி செய்து கொள்ள வேண்டும். உனக்கு சாஸ்திரம் தெரியுமே. கிழிந்த துணிகளும் மரப்பட்டைகளும் தரித்து நான் வனம் செல்ல வேண்டும். உனக்கு நலன் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நான் வனத்தில் வசிக்க விரும்புகிறேன். இதற்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும். நம்முடைய குலத்தின் வழக்கத்தையும் நான் அனுசரிக்க வேண்டும். அரசனாகிய நீயும் என் தவத்தின் பயனில் ஒரு பகுதியை அடைவாய் என்றான். இதை கேட்ட யுதிஷ்டிரன், நீர் இவ்வாறு உபவாசமிருந்து தரையில் படுத்து தேகத்தை வருத்தி வந்ததை நானும் என் சகோதரர்களும் அறியவில்லை. நீர் சுகமாக இருப்பதாகவே நான் வஞ்சிக்கப்பட்டேன். என்னுடைய பிதாவான நீர் ஆறாத துக்கத்தை அடைந்தீர். எனக்கு ராஜ்யத்தாலும் போகங்களாலும் என்ன பயன்? நான் மிக்க கெட்டவன். ஆசையினால் நான் தவறு செய்தேன். உம்முடைய புத்திரன் யுயுத்சு ராஜாவாக இருக்கட்டும். அல்லது வேறு யாரை நீர் விரும்புகிறீரோ அவன் ராஜாவாக இருக்கட்டும். அல்லது நீரே ராஜாவாக இருந்து இந்த தேசத்தை பரிபாலனம் செய்யும். நான் வனம் செல்லுகிறேன். நான் இதுவரையில் அடைந்த அபகீர்த்தி போதும். நீர் மறுபடியும் என்னை அபவாதத்தில் போட்டு எரிக்க வேண்டாம். நான் ராஜா அல்ல, நீர் அல்லவோ ராஜா. நான் உமக்கு எப்படி அனுமதி தர முடியும்? துரியோதனன் விஷயத்தில் இப்போது எனக்கு எந்த கோபமும் இல்லை. விதி வசத்தால் நாம் எல்லோரும் மதிமயக்கமடைந்து சம்பவம் நடைபெற்று விட்டது. துரியோதனாதிகளைப் போலவே நாங்களும் உமக்கு புத்திரர்கள். காந்தாரியும் குந்தியும் இருவருமே எனக்கு சமமான அன்னையர். நீர் வனம் சென்றால் நான் கூடவே வருவேன். நீர் காட்டுக்கு போய்விட்டு உம்மை பிரிந்து எனக்கு இந்த அரச பதவி என்ன சுகம் உண்டு பண்ணும்? உம்மை தலைவணங்கி பிரார்த்திக்கிறேன். உம்முடைய மனத்திலுள்ள வருத்தம் விலக வேண்டும். நான் சந்தோஷமாக உமக்கு பணிவிடை செய்து உள்ளத்தில் சாந்தி பெறுவேன் என்றான்.
திருதராஷ்டிரன், குந்தி நந்தனா, என்னுடைய மனமானது வனம் போய் தவம் செய்வதில் பற்று கொண்டு விட்டது. நான் உன் வீட்டில் பல வருஷங்கள் வாசம் செய்தேன். நீயும் உன்னைச் சேர்ந்த எல்லோரும் எனக்கு நன்றாய் பணிவிடை செய்தீர்கள். இப்போது எனக்கு வனம் செல்ல அனுமதி கொடுக்க வேண்டும் என்றான். இவ்வாறு திருதராஷ்டிரன் நடுங்கிக் கொண்டு அஞ்சலி செய்து கொண்டும் நின்ற தர்மராஜனுக்கு சொல்லிவிட்டு விதுரனையும் கிருபாச்சாரியாரையும் நோக்கி, நீங்கள் அரசனுக்கு சமாதானம் சொல்லி எனக்கு அனுமதி பெற்றுத் தர வேண்டும். எனக்கு வாய் குழறுகிறது. அதிகமாக பேசின சிரமத்தால் இருக்க வேண்டும். வயதாகி விட்டதல்லவா என்று சொல்லிவிட்டு பிரக்ஞையற்று காந்தாரியின் மேல் சாய்ந்தான். இதை பார்த்த யுதிஷ்டிரன் தாங்க முடியாத துக்கமடைந்தான். யானையின் பலத்தை படைத்த இவர், இரும்பினால் செய்யப்பட்ட பிரதிமையை பொடியாக செய்த இந்த வீரர் இவ்வாறு மனம் நொந்து உடல் வாடி தோலும் எலும்புமாகி விட்டாரே. பிரக்ஞை இழந்து காந்தாரி பேரில் அனாதை போல் சாய்ந்து விழுந்து கிடக்கிறாரே. இதற்கெல்லாம் காரணம் நான் அல்லவோ? தர்மம் தெரியாதவனான என்னையும் என்னுடைய புத்தியையும் நான் கற்ற கல்வியையும் நிந்திக்க வேண்டும் என்று பரிதாபப்பட்டான். ஜலத்தை எடுத்து தெளித்து தன் குளிர்ந்த கையினால் திருதராஷ்டிரனுடைய முகத்தை தடவினான். திருதராஷ்டிரனுக்கு நினைவு வந்ததும் கையினால் தன்னை தடவிக் கொண்டிருந்த பாண்டவனை கட்டி அணைத்து கொண்டு, அப்பனே, உன்னுடைய ஸ்பரிசம் அமிர்தம் போல் இன்பம் தருகிறது என்றான். அச்சமயத்தில் வியாசர் வந்தார். விஷயம் தெரிந்ததும் அவர் யுதிஷ்டிரனுக்குச் சொன்னார். குரு குல சிரேஷ்டன் திருதராஷ்டிரன் எவ்விதம் சொல்கிறானோ அவ்விதம் செய். முதுமை அடைந்தவனும் புத்திரர்களை இழந்தவனுமான இவன் நீண்ட காலம் இந்த கஷ்டத்தை சகிக்க மாட்டான். சிறந்த ஞானம் பெற்றவளான காந்தாரி தன் சோகத்தை மிக்க தைரியமாக பொறுத்து வருகிறாள். என்னுடைய வார்த்தையை கேள். திருதராஷ்டிரனுக்கு அனுமதி கொடு. இவன் வனத்தில் தேன் மலர்களின் வாசனைக்கிடையில் கவலையுற்று இருக்கட்டும். பழைய ராஜ ரிஷிகளின் மார்க்கத்தை பின்தொடர்ந்து செல்லட்டும். ராஜாக்களுக்கு இதுதான் தர்மம். யுத்தத்தில் உயிரிழக்க வேண்டும் அல்லது வனத்தில் விதிப்படி ஆயுளை முடித்து கொள்ள வேண்டும். இவன் யாகங்களை செய்தான். பூமியை அனுபவித்தான். நீங்கள் வனம் சென்றிருந்த பொழுது புத்திரனுடைய ஆதீனத்திலிருந்து விசாலமான ராஜ்யத்தை 13 வருஷம் அனுபவித்தான். பலவிதமான தானங்கள் செய்தான். நீயும் இந்த 15 வருஷ காலம் இவனை நன்றாகவே ஆதரித்து வந்தாய். ஒரு குறையும் இல்லை. இப்போது இவனுக்கு தவம் புரியும் சமயம். இவன் கோபத்தினால் போகவில்லை. நீ அனுமதித்து அனுப்பு என்று யுதிஷ்டிரனை சமாதானப்படுத்தினார். பிறகு அப்படியே ஆகட்டும் என்று தருமராஜன் சொல்லிய பின் வியாசர் தம் ஆசிரமத்திற்கு திரும்பிச் சென்றார். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.